இலங்கை அரசாங்கத்தின் தொடர்ச்சியான வெளிநாட்டு தலையீடுகளுக்கு எதிராக கனேடிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையினை Brampton நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் இந்த வலியுறுத்தலை முன்வைத்தார். Brampton நகரில் அமையவிருக்கும் தமிழின படுகொலை நினைவு தூபிக்கான அடிக்கல் நேற்று முன்தினம் நாட்டப்பட்டது. இந்நிகழ்வில் உரையாற்றிய பேட்ரிக் பிரவுன் கனேடிய உள்நாட்டு விவகாரங்களில் இலங்கை அரசாங்கத்தின் தலையீடுகளை கண்டு அஞ்சப்போவதில்லை என்று கூறியுள்ளார். இலங்கையில் தமிழர்கள் தமது அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதை தடுக்கும் அரசாங்கம் கனடாவில் அவ்வாறு செய்ய முடியாது என்றும் பேட்ரிக் பிரவுன் தனது உரையில் சுட்டிக்காட்டினார். இந்த நினைவு தூபியினை அமைக்கும் திட்டத்தை கைவிடுமாறு Brampton நகர முதல்வருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கனடாவுக்கான இலங்கை துணை தூதர் துசாரா ரொட்ரிகோ கோரியிருந்தார். இலங்கையில் நல்லிணக்கத்தையும் அமைதியினையும் ஏற்படுத்த சிடிசி போன்ற தமிழ் அமைப்புகளால் முன்னெடுக்கப்படும் முயற்சிகளை நினைவு தூபி அமைக்கும் Brampton நகரின் முயற்சி தடம் புரள செய்யும் என்று இந்த கடிதத்தில் கனடாவுக்கான இலங்கை துணை தூதர் எச்சரித்திருந்தார். இலங்கை அரசின் இந்த முயற்சியினை கனடாவில் வெளிநாட்டு தலையீடாக கருத இடம் உள்ளது என்று கனேடிய தமிழர் கூட்டு அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.